ஒரு நாள் அரசருக்கு ஒரு கனவு வந்ததாம். அவர் கண் முன்னாடியே மக்கள் அனைவரும் இறந்து போற மாதிரி கனவு கண்டாராம். இதை பார்த்த உடனே அவருக்கு மனசு தாங்காமல் அரசவை ஜோசியரை வரவழைத்து என்னன்னு சொல்லிட்டு கேட்டாராம். அதற்கு அந்த ஜோசியர், அரசே, உங்கள் கண் முன்னே உங்கள் மனைவி, மகள், மக்கள் அனைவரும் மடிந்து போவார்கள்னு சொல்லிட்டு சொன்னாராம். இதை கேட்ட உடனே அரசருக்கு கோபம் தாங்காமல் சிறையில அடைச்சிட்டாராம். ஆனாலும் அவருடைய மனசு ஆறலையாம். அதுக்கான தீர்வு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேற ஒரு ஜோதிடரையும் வரவழைச்சு என்னன்னு சொல்லிட்டு கேட்டாராம். அதுக்கு அந்த ஜோதிடர் கொஞ்சம் வித்தியாசமா, அரசே, நீங்கள் உங்கள் மனைவி, மகள், மக்கள் அனைவரையும் விட மிக அதிக காலம் வாழ்வீர்கள். அவர்கள் எவ்வாறு வாழ்கிறார்கள் என்பதை நீங்கள் நல்லா கண்குளிர காண்பீர்கள் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட உடனே அரசர் மன மகிழ்ச்சி அடைஞ்சு அவருக்கு பொன் பொருள் எல்லாத்தையும் தந்தாராம். இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, ரெண்டு பேரும் சொன்னது ஒரே விஷயம்தான், ஆனா சொல்ற விதம் தான் எப்படிப்பட்டதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.